உன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில்.
இதோ எந்த தெய்வம் உன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
பூவிரியும் சோலையிலே மன்னவா, பூங்குயிலின் தென்குரலில் இணைவா.
ஆஹா. இவன் பூவிலும் சோலையிலே மணப்பான், இவன் பூங்குயிலாத்தின் குரலில் இருப்பான்.
பூவிரியும் சோலையிலே மன்னவா, பூங்குயிலின் தென்குரலில் இணைவா.
ஆஹா.
தேகங்களே தாகத்தையே தணிப்பார், கொடி விளையும் வெளியிலே இணைவார்.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான்.
இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. உழைப்பினிலும் உயர்வினிலும் வாழ்வை கண்டு தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை. உழைப்பினிலும் உயர்வினிலும் வாழ்வை கண்டு தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை. இதழ் மலரே சிரிப்பொலியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே ஒரே ஒரு புன்னகையில் கண்டேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
பராபரத்திலே பரந்தோன்றி, பரத்திலே சிவன் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம் தோன்றி, நாதத்திலே அப்பு தோன்றி, அப்புலே ஆகாய் தோன்றி, ஆகாயத்திலே மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரத்திலே ருத்ரன் தோன்றி, ருத்ரத்திலே மகாவிஷ்ணு தோன்றி, மகாவிஷ்ணுலே பிரம்மா தோன்றி, பிரம்மனால் படிக்கக்கூடிய 87 ஜீவராசிகள். அப்படி பிரம்மனால் படிக்கக்கூடிய 87 ஜீவராசிகளுக்கும் பரியெழுந்து வரும் உமா மகேஸ்வரா உலகை காக்கும் பரம்பரை திருவருள் புரிய வேண்டும். தாயே உமையவளி அங்காள ஈஸ்வரியே அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகியே, தங்களுடைய பொற் பாதங்களுக்கு இந்த அகத்தியமணி பணிவான வணக்கங்கள் தாயே.
அகத்தியா, தொண்டு சிறக்க நல்லாசி வருவாய். என்னுடைய திருமண நாள் ஒன்று தேவர்களும் மூவர்களும் 48 ரிஷிமார்களும் அனைவரும் என்னுடைய திருமண கோலத்தை காண அங்கவர்கள் கல்யாணத்து பிறகு அப்பொழுது வடபகுதியில் தாழ்ந்து விட்டது, தென்பகுதியில் ஓங்கி விட்டது. அப்பொழுது உன்னை ஒருவனை மட்டும் நான் தென்திசைக்கு அமைத்து விட்டேன். அப்பொழுது உலகத்தை சமநிலைப்படுத்தி விட்டு எதற்காக இந்த தென்பகுதியை கண்டு தவம் இருந்து கொண்டிருக்கிறாய்? காரணம் என்ன அகத்தியா?
தெரிவிக்கிறேன் தந்தையே.
கூறுங்கள்.
தாயின் சித்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் வைக்கும்படி உலகம் சமநிலை அடைம்பதாக தென்திசை வந்தேன். அப்படி உலகத்தை சமநிலைப்படுத்திவிட்டு வடதிசைக்கு பார்க்கும் பொழுது தாங்களிடத்தில் வரம்பெற்ற அந்த மகிஷாசுரன் என்பவன் அந்த நாட்டுமொழிகளை கூத்தாட்சி பள்ளம் அந்த கோபுரத்தில் வனத்திலே ஒரு மாய மாளிகை ஏற்படுத்திக் கொண்டு சாகாதவத்தை பெற்றுவிட்ட ஆணவத்தினால் ஆண்கள் எல்லாம் மத்தருகின்றான், இளம்பெண்கள் சூறையாடுகின்றான். நீதி அழிந்து விட்டது, நேர்மை அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்து தாண்டவமாடி கொடுக்கின்றது. பூலோக மக்கள் தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றது. ஆகையினால் அந்த மகிஷாசுரனை அழித்து பூலோக மக்களிடையே தெய்வ நம்பிக்கை நிலவர செய்ய வேண்டும், நீதியை நிலைநிறுத்த வேண்டும், தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும். ஆக தன்னை நாடி வந்துள்ளேன் ஐயனே.
அகத்தியா, படிகளுக்கு சென்ற அனைத்தையும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம்.
தந்தையே,
கவலை வேண்டாம். இதோ மலைமகளை வைத்து அண்ணனை வதம் செய்தவன் அகத்தியா.
தந்தையே, அப்படி ஆகட்டும் தந்தையே.
அகத்தியா,
இந்த செய்தியை கேட்டு நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் தந்தையே. இப்படி தமிழ் பணி சிறக்க வாழ்த்தி விடை கொடுங்கள். நான் சென்று வருகின்றேன்.
அகத்தியா, மீண்டும் இந்த அகில உலகத்தை சுத்தி வந்து தமிழுக்கு இலக்கணம் கொடுக்க வேண்டும். தொண்டு சிறக்க நல்லா சேருவாய், சென்று வருவாய். சக்தி தாய் உள்ளமுடவளே, பார் இந்த பூலோகத்தை.
சுவாமி,
இந்த பூலோகத்திலே படியளக்க சென்ற இடத்தில் அசுரன் கொடுக்கிற ஒருவன் எம்மை நினைத்து கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தார். யாமு சென்று அண்ணவனுக்கோ காட்சி கொடுத்தோம். அண்ணவனோ எண்ணத்தில் ஒரு வரம் கேட்டான். சக்தி, யாராலும் எவராலும் நீராலும் நெருப்பாலும் காற்றாலும் அழிவு வரக்கூடாது வரம் கேட்டான்.
கூறுங்கள் சுவாமி.
அண்ணவனுக்கு நான் தெரிவித்து ஜனனம் ஒன்று இருந்தால் மரணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது, மாறாக பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு நேர குடும்பம் தெரிவித்து அதற்கோ அண்ணவன் கூறுகிறான், ஐயனே, இந்த பூலோகத்திலே எனக்கு அழிவு நேரு கூடும் என்றால் இந்த பூலோகத்திலே வயதான முதியவனுக்கும் வயதான முதியவனுக்கும் ஒரே கருவிலே ஒரே பிரசவத்திலே ஏழு மக்களாக பிறந்து ஏழு கிளைகள் அமர்ந்து இறுதிகள் ஏழு சக்தியும் ஒரே சக்தியாக மகா சக்தியாக விண்ணுக்கு மண்ணுக்கு காட்சி கொடுத்தாதான் மகமாய் என்ற பேர் நம்ம கொண்டு வந்தாத்தான் என்னை அழிக்குள்ள வரம் கேட்டான். யாமும் அவரிடம் வரத்தை கொடுத்து விட்டோம். எம்மிட வரப்பட்ட அகதையினால் இந்த நார்த்தாமலை எல்லை கூத்தாச்சி பள்ளம் கோபுரகத்தல் வனத்திலே ஆண்களை கண்டு அடித்து துன்புறுத்தி வருகிறார். கன்னி பிள்ளைங்க கருப்பை சூறாடி வருகிறான், துர்மாரனை அழித்து வருகிறான், கோவிலாலை இடித்து வருகிறார். இப்படியாக விட்டால் இந்த பூ உலகமே அழிந்துவிடும். ஆகினாலே சூரன் கேட்டுக்கொள்வது என்னங்க, நீ இந்த பூலோகத்திலே மானிட பிறப்பாக அவதரிக்க வேண்டும். சக்தி,
சுவாமி, இந்த பூலோகத்தில் நான் யார் குடியில் பிறந்து வளர வேண்டும் என்பதை தாங்களே கூறுங்கள் சுவாமி.
சக்தி, நீ எங்க பிறக்க வேண்டும், யார் குடியில் பிறக்க வேண்டும், அங்கு பிறந்து நீ என்ன செய்ய வேண்டும், இதோ கூறுகிறேன்.
சுவாமி.
பார் இந்த தென்பகுதியை, தென்பகுதி ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே கருவிலே ஒரே பிரசவத்திலே ஏழு மக்களாக பிறந்து ஏழு இலையில குடிகொள்ள வேண்டும். சக்தி,
சுவாமி, அப்படி எந்தெந்த எல்லைகளிலே கோவில் கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் தாங்களே கூறுங்கள் சுவாமி.
இதோ கூறுகிறேன்.
சுவாமி,
முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லைகளே நார்த்தாமலை முத்து மருக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
அப்படி என்றால் பிறப்பாக,
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்லைகளே திருவப்பூர் முத்து மருக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
அப்படி என்றால் மூன்றாவது பிறப்பாக,
மூன்றாவது பிறப்பாக இழுந்திரப்பட்டி எல்லைகளே இழுந்திரப்பட்டி முத்து மருக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
அப்படி என்றால் நான்காவது பிறப்பாக எங்கு பிறப்பெடுக்க வேண்டும்?
நான்காவது பிறப்பாக கொன்னையூர் எல்லைகளே கொன்னையூர் முத்து மருக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக,
ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லைகளே வைத்தூர் முத்து மருக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக.
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்திலே கருமருக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
சுவாமி, இந்த ஆறு கன்னிக்கும் இளைய கன்னியாக ஏழாவது கன்னியாக நான் எங்கு பிறப்பெடுக்க வேண்டும் சுவாமி? கூறுங்கள்
இந்த ஆறு கண்ணிக்கு இளைய கண்ணி அந்த ஏழாவது கண்ணி அழகு முத்து மாரி சாஞ்சால் சமயபுரம் சாதச்சது கண்ணபுரம் அந்த சமயபுரத்து முத்து மாரி பிறப்பெடுக்க வேண்டும்.
சுவாமி.
சக்தி
இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் எனக்கு பக்க துணையாக, பாதுகாப்பாக, கூட துணையாக யாரை அனுப்பி வைப்பீர்கள் சுவாமி?
சக்தி, உனக்கு 108 கட்டளையிட்டு அல்லவா?
சுவாமி, உண்மைதான்
இந்த 108 பிறப்பிலை 107 பேரமாக எப்படி கொண்டாய்? காளியாக, மாரியாக, அம்மனாக, பேச்சியம்மனாக, சடச்சியம்மனாக, செல்லாண்டி அம்மனாக, பாம்பல் அம்மனாக, முத்தரம் என்று சொல்லக்கூடிய 107 அவர் எடுத்து நீ இந்த பூ உலகிலே 108 எடுக்க போகிறாய். கவலை வேண்டாம். உனக்கு பக்க துணையாக பாதுகாவலாக அந்த அழகமல 18ஆம் பெருகிருப்பும் கொல்லிமல சின்னகருப்பும் இருவர்களுமே வேட்டை மார்க்கமாக வருவார்கள். கவலை வேண்டாம் சக்தி. பிறகு என்ன சந்தேகம்?
சுவாமி. இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்களே. இப்பேற்பட்ட இந்த பூலோகத்தில் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் இங்கு கூடியுள்ள பெண்கள் மீது அருள் அழைத்து இங்கு முன்வைக்கப்பட்டுள்ள அந்த 7 கரங்களும் எடுத்து ஆடி அருள் சக்தி உண்டாக்கி தந்தால் நான் சென்று அந்த மயூசாரக்கனை அழித்துவிட்டு அதன் பிறகு தங்கள் பதாரை முந்தடுகிறேன் சுவாமி.
சக்தி, என் உருமணி சரிப்பாது அல்லவா?
சுவாமி, உண்மைதான்.
உனக்கு சந்தேகம் வந்து விட்டதா? கவலை வேண்டாம். இங்கு எதற்காக 7 பூங்கரகம் வைக்கப்படும் தெரியுமா?
எதற்காக?
நீ இந்த கருவிழி ஒரே பிரசவத்திலே ஒரே கருவிலே 7 மக்களாக பிறந்து 7 கிளைகள் அமர்ந்து இருந்துகள் 7 சக்தியும் ஒரே சக்தியாக மகா சக்தியாக விண்ணுக்கு மண்ணுக்கு காட்சி கொடுத்தாத்தான் மகமாய் என்ற பெயர் நம்ம கொண்டு வந்தாத்தான் அந்த ஆணவ மனுஷ மைசாசன் அழிக்க முடியும். ஆகினாலே இங்கு 7 பூங்கரகம் வைக்கப்பட்டுள்ளது. கவலை வேண்டாம். இந்த 7 பூங்கரகத்துக்கும் மைந்திர சிவங்களை அழைத்து நான் ஊசி தருகிறேன். கண்ணால் பார்த்துவிட்டு பிறகு மூவரை சென்று ஆண்டவரை கொண்டு குமித்து விட்டு பிறகு கைலாக வந்து அடைய வேண்டிய சக்தி ஆகட்டுமே.
அப்படியாகட்டும் சுவாமி.
மைந்தர் சிவகணங்களே.